முடிச்சுட்டு போயிருக்கீங்க. Thank you sir. கண்டென்ட்டுக்கான காத்திருந்த நேரம் இது. அவ்வளோ சீக்கிரம் சினிமா மேடையில் நம்மளை அழைச்சிட முடியுமா? அன்பான வார்த்தைகளால் சிறகடித்து பறப்பவர், நட்பிற்கு எப்போதும் இதயம் திறப்பவர், தம்பிகளோடு தரணியில் தனியே வரும் அரசியல் சுடர் இவர். அவரை அழைக்க இவர் அழைப்பது ஆசை. அழைக்கிறோம் இயக்குனர் கிட்டு அவர்களை.
மீண்டும் நான் அண்ணா பேசிகிட்டு இருக்கும்போது அபிநக்ஷத்ரா நாயகி என்கிட்ட வந்து கேட்டாங்க, காதில் வந்து கேட்டாங்க, சார் என்ன அடுத்த படம் ரெட் ஜெயின்டான்? ஏம்மா நியாயமா இது எங்கே உட்காந்துருக்கோம், யாரு கூட உட்காந்துருக்கோம்? அதுவும் ஒரு நிமிஷம் நீ ரைட்டில் பார்த்தோன்னா துரைமுருகன் உட்காந்துருக்காரு. இவரும் நானும் ஆரம்பத்தில் எடுத்த அந்த குறும்படங்கள்லாம் ஒருவேளை கூப்பிட்டு கதை கேட்கும்போது அதுக்கு முன்னாடி அதை பார்த்தாங்கன்னு வைங்களேன், ஐயோ ரெண்டு பேரும் இப்படி உட்கார வேண்டியதான். மகிழ்ச்சி. சரி, இது என் அண்ணனை அழைக்கும் நேரம். கண்ணீர் மட்டுமே மிச்சம் என்று கத்தி கதறி திரிந்தோம். ஏதோ ஒரு குரல் எங்கள் அழுகையை தாண்டி அதிகாரத்தை நோக்கி திருப்பி அடிப்பேன் என்றது. சொல்லி முடிக்கும் முன்னே அந்த குரலின் வேகத்தை கண்ட அரசாங்கம் அவனை சிறையில் தள்ளியது. ஆனால் அடங்கவில்லை அந்த குரல். அந்த குரல் எங்கெல்லாம் நீதி கிடைக்குமோ அங்கெல்லாம் தேடி அலைந்தது. நீதியை தேடி அரசாங்கத்தின் வாசலில் நின்றது. எங்குமே ஏமாற்றம் என்றதால் தனித்தே ஒரு சக்தியாக மாறி நாம் தமிழர் என்றது. சற்று வேட்டியை இறுக்கி பிடித்துக் கொண்டு ஒரு குரல் யார் தமிழர் என்றது. அப்போதுதான் தமிழனுக்கு புரிந்தது யார் திராவிடன் என்று. விடுமா திராவிடம், விடுமா திராவிடம், விடுமா திராவிட புத்தி. தமிழனை ஏய்த்தே பிழைத்த புத்தி அல்லவா துணைக்கு ஆரியத்தை அழைத்தது. முதல் அடியே ஆரியனுக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியவில்லை. முதல் அடியே ஆரியனுக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியவில்லை. முருகன் என் முப்பாட்டன் என்றதும் முனகிக் கொண்டே வா மோதி பார்ப்போம் என்றான் திராவிடன். இதோ வருகிறேன் என்று படை திரட்டி கிளம்பினான் எங்கள் கம்பீர குரல்காரன். அறுபது ஆண்டுகளாய் தமிழர் வாழ்க்கையில் படிந்த கரையை பத்து ஆண்டுகளில் சரி செய்ய முடியுமா என்ன? இது ஒரு நெடும் பயணம். இந்த நெடும் பயணத்தில் நமக்கு துணை நிற்பது அவன் ரத்தம் கசியும் குரல் மட்டுமே. அவன் குரலே எங்கள் ஆயுதம். இதை அறிந்தே பல ஈன குரல்களை அவன் எங்கள் முன்னே திருப்புகிறான். அவனுக்கு புரியவில்லை நாங்கள் போருக்கு நேரம் காலம் பார்த்து செல்வதில்லை என்று. அவதூறுகளை மட்டுமே பேசி வாழ்பவனுக்கு ஆயுதம் என்றால் என்னவென்று தெரியுமா என்ன? அறிவாயுதத்தோடு வா, அவன் உங்கள் முன்னே நிற்பான். அண்ணா வாருங்கள்.
யார் அனுப்ப சொன்ன குரூப்பில்? நீ அவனா? ரெண்டு பேரும்.
என்னுடைய பேரன்பிற்கினிய தம்பி
நீ ஃபுல்லாக அனுப்புவேன். ஒன்று சீமான சாட்டை துரைமுருகன்
இசக்கி கார்வண்ணன் அவர்கள்
இது கிட்டுவேன்.
தயாரித்து வழங்குகிற என் அன்பு இளவல்
அப்படியா?
இயக்குனர் கிட்டவர்கள் இயக்கி
ஆ, பண்ணிடுறான், எல்லாரும் பண்ணிடுறான்.
வரவிருக்கிற
அப்படி பண்ணலாமா?
ஆட்டி திரைப்படத்தினுடைய
குரூப்பில் ஒரு நல்ல ஃபோட்டோ அனுப்பு. குரூப்பில் இருக்காங்க ஜட்டி வேறு அனுப்பிட்டானா?
முன்னோட்ட வெளியீட்டு விழாவிற்கு
குரூப்பில் போ பெருசாக எடுத்துப்பான்னு பார்த்தா குரூப்.
வருகை தந்து வாழ்த்தி அமர்ந்திருக்கிற பெருமக்கள், என்னுடைய அன்பிற்கினிய கசாலி அவர்கள், என் ஆருயிர் தம்பி, உறவில் மட்டுமில்லாது உணர்வோடும் என்னோடு இணைந்து களத்தினில் நிற்கிற இயக்குனர் நடிகர் திருமுருகன் அவர்கள், இந்த கலைஞர்களை நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கிற பாராட்ட வந்திருக்கிற என் அன்பு தம்பி, கேலி சித்திரத்தின் மூலம் சமூகத்தை சிந்திக்க தூண்டிய சிற்பி.